தமிழ் பேசுறாங்க தமிழ் பேசுறாங்க பேசுறான் தமிழ் தேசியமே மாற்றோல இருக்கு செய்யும் பேசி நானும் கிடையாது எனவே இளைஞர்கள் பல பேர் இது தமிழ் தேசிய எங்கேயும் அந்த தோசை கிடைக்கும் நினைக்கிறாங்க செய்தி தொண்ட தொழிலாக விடுதலை தான் தமிழ் தேசியுமே அரங்கிருக்க இவர்களை செய்யாம செய்யாமல் தமிழ் தேசியத்தை எங்கு போய் பேச முடியும் ஆந்திராவிலேயே போய் பேச முடியும் அண்டாத்திகாலேயே போய் பேச முடியும் அப்படி ஒருத்தர் பேசிட்டு இருக்கிறாங்க பேசுறாங்க அதையும் நம்பி இங்க இருக்கக்கூடியவர்களும் சில பேர் ஏமாந்து போவதா தமிழ் அங்கு வாழக்கூடிய அனைவருமே தொண்ணூத்தி ஒன்பது பேர் தமிழ் மக்கள் அவர்கள் மொழி ஒரே ஒரு மொழி தமிழ் மொழியை மட்டும்தான் சில பேர் மதம் மட்டும் வழியாக இருக்கலாம் ஆனால் எல்லோருமே தமிழ் மக்கள் அவருடைய வாழ்வு அவருடைய மனதிலியை காப்பாற்றுவதுதான் நம்முடைய மிக முக்கியமான நிகழ்ச்சி இன்னைக்கு வந்து இருபத்தி ஐந்து ஆண்டுல இன்னைக்கு வந்து இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இதே போல கடும் வெயில்ல ஊரகம் நடத்துறோம் பேரணி நடத்துறோம் அதுல பதினேழு பேர் உயிரை சிறிதும் கூட கவலைப்படாமல் ஒரே ஒரு பிபிடிசி எந்த ஒரு முதலாளிக்காக செய்தார்கள் இன்னைக்கும் அதே ஆட்சி இருக்கிறது மக்கள் ஏன் பயந்து கையில் போட்டாங்க அப்படின்னா உண்மை என்ன இந்த ஆட்சி நம்மளுக்கு நல்லது செய்யாது செய்ய மாட்டாங்களோ என்ற அச்சம் அவர்களுக்கு அதனால வரலாற்றுல அந்த கரையை இங்க இருக்கிற முதலமைச்சர் மீண்டும் ரெண்டு மீண்டும் அதிகமா கடைபிடிச்சதற்கும் வாய்ப்பு அந்த கரையை துடை தெரிவதற்கும் வாய்ப்பு அந்த வாய்ப்பு உங்கள்கிட்டயே விடுறோம் எந்த காரணத்தோடு நேற்று கார்த்திகேயன் போட்டிருக்கிற அந்த மனு நாங்க மூன்று சென்ட்டு அந்த பட்டா குடுக்குறோம் பட்டா நீங்க ஏற்கனவே கொடுத்தலாம் போதும் எத்தனை பேருக்கு எல்லாருக்கும் பட்டா குடுக்குறீங்க எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு இருக்குது அங்க வேலை செய்யறான் அவன கொண்டு வந்து வேலையில்லாம மாட்டிட்டு நீ என்ன வாழ்வு கொடுக்க போற அவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் இன்னைக்கு ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை இல்ல பம்பாய் வெறும் நானூறு பேருக்கு வந்து வேற இண்டியார் வேலை வாய்ப்பு அறிவிச்சிருந்தாங்க அதுக்கு இருபத்தி ஐயாயிரம் இருந்து படிச்சோம் என்ன படிச்சும் போது நிற்கிறான் வெறும் பெரிய அந்த நாட்டினுடைய நிலைமை அதனால அவருடைய வேலை வாய்ப்பை அவருடைய வாழ்வு வாழ்வு நீங்க பறிக்காதீங்க அவர்களை வந்து சொல்லிக்கிறேன் அவர்களை வந்து நீங்க ஏமாற்றியோ வஞ்சித்தோ அல்லது மிரட்டியோ உருட்டியோ ஒரு தொழிலாளியை கூட மாஞ்சோரில் இருந்து வெளியேற்றுவதற்கு புதிய தமிழகம் விடாது என்று வனத்திலே வந்து ஐந்து வருடங்களுக்கு மேலாக வாய் வாழ்ந்து கொண்ட கூடிய கட்டாயப்படுத்தி வெளியேற்றுவதற்கு எந்த சட்டத்திலும் இடமே கிடையாது அவர்களுக்கு வாழ்வுரிமை கொடுப்பதற்குத்தான் இடம் இருக்குது தவிர அவருடைய வாழ்வுரிமை பறிப்பதற்கு எந்த விதமான இடமும் கிடையாது எனவே நம்முடைய போராட்டம் ஒரு பக்கம் நாம் வந்து இது போன்ற ஆர்ப்பாட்டங்களின் மூலமாக இன்னொரு பக்கம் நீதிமன்றத்தின் மூலமாக இருந்தால் நீதிமன்றத்திலையும் போய் இவங்க இல்லாத சொல்றதாம் நேற்று வழக்கு வருது முந்தா நாள் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுத்து தமிழ்நாடு எங்கும் ஒரு பரபரப்பு உண்டாக்குறாங்க பத்திரிகையெல்லாம் வந்து அவர்களுக்கு வந்து அங்கே வந்து மாஞ்சோதி இடமளிக்க முடியாது அவர்களெல்லாம் வந்து போக கூறி அப்படி எல்லாம் ஒரு தவறான அறிக்கையை கொடுக்க வைக்கிறாங்க அதுக்கேதுவா அமைச்சர்கள் அதுக்கேதுவா சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லோரும் நடந்து கொள்கிறார்கள் மனசாட்சியோடு நடந்து கொள்வதாக இருந்தால் அனைத்து கட்சியும் ஒரே ஒரு அஜெண்டா புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் என்ன கோரிக்கை வைக்கிறாரோ அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு என்று எல்லாரும் நான் ஒண்ணு எங்களுக்கு நிலம் கேட்க இங்க இருக்கக்கூடிய யாருக்காக நிலம் கேட்கிறோமா அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தான் அவர்கள் எந்தத்துக்கு வனத்திலே வந்து தேயிலை போட்டார்களோ அந்த தேயிலை கூட சொன்ன போட்டல தேயிலை பறிச்சுக்கிறோம் அதை கூட வச்சு அங்க வந்து அந்த டீயை தயாரிச்சுக்கிறோம் இல்ல எந்த கஷ்டமே எங்களுக்கு கிடையாது தேயிலை பறிக்கிறது அது கவாத்து விட்டுறது உரம் போடுறது எதுவுமே இல்லை அப்படிங்கறதெல்லாம் விளக்கிக்கிறோம் நிச்சயமா இங்க இருக்கக்கூடிய உளவுத்துறை அதிகாரிகள் ஒண்டி ஒண்டி கேட்கக்கூடிய மற்ற அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் எல்லாருமே நீங்க எல்லாம் போய் முதலமைச்சர்கிட்ட எடுத்து சொல்லுங்க உங்களுடைய சட்டமன்ற நாடாளுமன்றமாக எடுத்து சொல்லுங்க அவருடைய வாழ்வுரிமையை பறிக்க கூடாது என்பதை வந்து நாங்கள் போராட்டப்படுகின்றோம் கூலி உருவக்காக வாழ்வுரிமைக்காக போராடுகிறோம் இன்னைக்கு மண்ணு எழுதிக்காக மீண்டும் போராட்டம் நினைக்கிறோம் புதிய தமிழக கட்சியினுடைய தொண்டர்கள் நிர்வாகிகள் அனைவரும் மாஞ்சுவரை செய்தால் வாழ்வுரிவையை முன்னுரிமை அமைப்பதற்காக வேறு எந்த போராட்டம் அறிவித்தாலும் அதை உங்களை எடுத்துக் கொள்ள